வீரப்பனாருடைய கோடிக்கணக்கான பணம் வந்துட்டு வீரப்பனாருடைய காட்டுக்குள்ள இன்னுமே புதைச்சு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர்த்தால நம்பப்பட்டு இருக்கு. வீரப்பனார் இறந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் போயிட்டு அந்த பணத்தை எல்லாம் தேடி இருக்காங்க. அப்படி தேடியுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பைசா கூட கிடைக்கல. நேரம் வேஸ்ட் ஆனதான் மிச்சம். அவங்க பணத்தை மட்டும்தான் புதைச்சு வச்சிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு மசாலா ஐட்டங்கள், தோட்டங்கள், இந்த மாதிரி அங்கங்க நிறைய இடத்துல வந்துட்டு புதைச்சு வச்சிருக்காங்க. ஆனா ஒரு இடத்துல இருந்து கூட யாராலையும் அந்த பொருட்களை வந்துட்டு எடுக்கவே முடியல. அந்த பொருட்கள் எங்க எங்க புதைச்சு வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வீரப்பனாருக்கும் சேத்துக்குழியாருக்கும் மட்டும்தான் வந்துட்டு அந்த இடங்களே தெரியும். அவங்க புதைக்கும் போதுமே ஒரு சில அடையாளங்களை வச்சுக்கிட்டு தான் வந்துட்டு அவங்க புதைப்பாங்க. அந்த அடையாளங்கள் என்ன, அது எப்படி புதைக்கப்பட்டுச்சு, என்ன முறையில வந்து அது பக்குவப்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கறத தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் வீரப்பனாருடைய வரலாறை வந்துட்டு இதுக்கு முன்னாடியே வந்து போட்டிருக்கேன். அதை போய் மறக்காம வாட்ச் பண்ணுங்க. அதுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வரவேற்பும் கிடைச்சு. ஆனா அதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதையே வாட்ச் பண்றீங்க. பட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க, அப்பதான் எனக்கும் கொஞ்சம் பூஸ்டா இருக்கும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். Hello my dear Rudhran squad. Veerappanar அந்த காட்டுக்குள்ள இருந்தப்போ யானை தந்தங்களை வெட்டி கடத்தி அது மூலியமா வந்த பணம், அதுக்கப்புறம் வந்துட்டு சந்தன மரங்களை வெட்டி அதை கடத்தி அதன் மூலியமா வந்த பணம் எல்லாத்தையுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா மோஸ்டா மக்களுக்கு எல்லாம் கொடுத்துருவாராம். அதையும் மீறி பணம்லாம் நிறைய இருக்குது அப்படின்னா அவங்க கையில வச்சுக்கவே மாட்டாங்களாம். ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அந்த இடத்துல வந்துட்டு அந்த பணத்தை புதைச்சி வச்சிருவாங்களாம். அதே மாதிரி தான் அரிசி, பருப்பு இது எல்லாத்தையும் புதைச்சி வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தோட்டாக்களை வந்து புதைச்சி வைப்பாங்க. அந்த பணத்தங்கள்லாம் எப்படி பக்குவப்படுத்தி அவங்க புதைச்சி வைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கிளியரா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இப்போ நிறைய பணம் இருக்குது அப்படின்னா ஒரு ட்ரம் ஒன்று வாங்கிட்டு வர சொன்னாங்களாம். பிளாஸ்டிக் ட்ரம் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லுவாங்களாம். அந்த பிளாஸ்டிக் ட்ரம் ஒரு 3 அடிக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா 6 அடி குழி தோண்டுவாங்களாம். அந்த 6 அடி குழி தோண்டினதுக்கு அப்புறம் அந்த பணத்தை சின்னதா ஒரு கவர்ல போட்டு அதை நல்லா டைட்டா கட்டிடுவாங்களாம். தண்ணி ஊத்துனா கூட பூத முடியாத அளவுக்கு அந்த பணத்தை வந்து கட்டிடுவாங்களாம். அதுக்கு மேல படுதா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்லாம் இருக்குல்ல, அதை போட்டு இன்னும் நல்லா டைட்டா சுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேல வந்துட்டு அந்த லாரியோட டியூபுக்குள்ள அதை போட்டு அதையும் நல்லா டைட்டா கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ட்ரம்முக்குள்ள போட்டு அந்த ட்ரம்மை நல்லா சீல் பண்ணிட்டு ஒரு தண்ணி ஊத்துனா கூட அதுக்குள்ள போகாத மாதிரி வந்துட்டு சீல் பண்ணிடுவாங்களாம். சீல் பண்ணதுக்கு அப்புறம் அந்த குழியில வந்துட்டு போட்டு அவங்க மூடி வச்சிருவாங்களாம். அந்த ட்ரம் வந்துட்டு ஒரு 3 அடிக்கு இருக்குதுன்னு வைங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 6 அடி குழி தோண்டுவாங்களாம். எதுக்கு 3 அடி எக்ஸ்ட்ரா தோன்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ அங்க இருக்கிற நிறைய காட்டு பன்னி வனவிலங்குகள்லாம் அதை தோண்டி எடுத்துடக்கூடாது, மழை பெஞ்சு தண்ணி உள்ள போயிடும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு 6 அடி குழி தோண்டி அதை நல்லா உள்ள இறக்கி விட்டு அதுக்கு மேல வந்துட்டு டைட்டா மண்ணை போட்டு மூடிடுவாங்களாம். அவங்க அந்த இடங்களை எப்படி அடையாளம் வச்சுக்குவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மலைகள் இருக்குல்ல, அந்த மலையோட எட்ஜை தான் வந்து கணக்கு வச்சுக்குவாங்களாம். அந்த முகடு தான் வந்து இங்க கணக்கு வச்சு அந்த முகடுக்கு நேரா இருக்க அங்க ஒரு பாறையை செலக்ட் பண்ணி அந்த பாறைக்கு ஓரமா தான் வந்து புதைச்சு வைப்பாங்களாம். வெட்ட வெளியே இருக்கிற இடத்துல போயிட்டு குழி தோண்டி அந்த இடத்துல புதைச்சு வைக்க மாட்டாங்களாம். அந்த பாறையோடைய ஓரத்திலேயே வந்துட்டு அந்த குழியை தோண்டி புதைச்சு வைப்பாங்களாம். அப்படி அந்த குழி தோன்றதுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா வீரப்பனார் சேத்துக்குழியார் மட்டும்தான் போவாராம். மற்றபடி இன்னொருத்தர் வந்துட்டு சந்திரனா சம்திங் அவங்க 3 பேர் தான் போயிட்டு அந்த இடத்துல வந்து புதைச்சு வச்சுட்டு வருவாங்களாம். மற்றபடி யாருக்குமே வந்துட்டு அது எங்க புதைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது வேற யாருக்குமே தெரியாதான். இவங்க 3 பேர்த்துக்கு மட்டும்தான் அது தெரியுமா. அந்த இடத்தையுமே வந்துட்டு அவங்க 2 பேரும் பயங்கர துல்லியமா வந்துட்டு ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்களாம். அந்த மலை முகடுகள் இப்போ வந்துட்டு அந்த எட்ஜஸ் வந்து ஒரு 5 எட்ஜஸ் இருக்குன்னா அந்த எட்ஜஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல தான் நம்ம புதைச்சு வச்சிருக்கோம் அப்படின்ட்டு வந்துட்டு கணக்கு பண்ணி வச்சுப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள உணவுப் பொருட்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அந்த உணவுப் பொருட்கள் உள்ள வருது அப்படின்னா இப்போ ஒரு 4000 ரூபாய்க்கு அந்த உணவுப் பொருட்கள் உள்ள வருது, ஒரு ஆள் எடுத்துட்டு வராங்க அப்படின்னா அந்த 4000 ரூபாய் பொருளுக்கு இன்னும் ஒரு 4000 ரூபாய் சேர்த்து அவங்களுக்கு கொடுத்து விடுவாங்களாம். அப்படி சேர்த்து கொடுத்துறதுனால என்ன பயன் கேட்டீங்கன்னா அவங்க போய் வெளியில யாரும் மூச்சு விட மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அந்த ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம அந்த உணவுப் பொருட்களை அவங்க இருக்கும் போதே, அந்த கொண்டு வந்து இங்க இருக்கும் போதே அவங்க கண்ணு முன்னாடி சோதனை பண்ணாம அவங்கள கொஞ்சம் தனியா போயிட்டு அந்த அரிசி பருப்பு அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு அணிலுங்களுக்கு வந்து போட்டு பார்ப்பாங்களாம். அணில் அதுக்கப்புறம் குருவிங்களுக்கு போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் அது நல்லா இருந்துச்சு, அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அந்த உணவுப் பொருட்களை தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு மற்றது எல்லாமே வந்துட்டு பதப்படுத்த ஆரம்பிப்பாங்களாம். அந்த பதப்படுத்துறதுமே எப்படி பதப்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லாரி டியூப்புக்குள்ள போட்டு அதில் வந்து கட்டுவாங்களாம். ஒரு 5 அடுக்கா இருக்குமா, மசாலா, பருப்பு, அதுக்கப்புறம் சர்க்கரை, இந்த மாதிரி வந்துட்டு வெல்லம், இந்த மாதிரி நிறைய இதை அந்த 5 அடுக்கு அது உள்ளேயே பிரிச்சு அதில் போட்டு கட்டி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அதை புதைக்க ஆரம்பிப்பாங்களாம். அது எப்படி புதைப்பாங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அந்த ட்ரம்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்களா, அது லாரி டியூப்லேயே வந்துட்டு புதைச்சிருவாங்க. அப்படி அந்த மாதிரி அந்த மலையோட எட்ஜஸை வந்துட்டு அவங்க கணக்கு வச்சுக்கிட்டு அதுக்கு கீழே இருக்க அந்த பாறையில வந்துட்டு அந்த குழியை தோண்டி அந்த இடத்துல வந்துட்டு புதைச்சி வச்சுட்டு போவாங்களாம். அது எத்தனை வருஷம், சில பொருட்கள்லாம் வந்துட்டு 6 வருஷம் வந்து கழிச்சு எடுத்ததெல்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு மெமரி பவர் இருந்திருக்கு, அந்த அளவுக்கு நுணுக்கமா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய தோட்டாக்களை வந்துட்டு அந்த SLR இந்த மாதிரி வந்துட்டு நிறைய துப்பாக்கிகளுடைய தோட்டாக்களை வந்துட்டு புதைச்சி வச்சிருக்காங்க. அது எப்படி புதைச்சி வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈய குண்டா இருக்குல்ல, அங்கே சமைக்கிறாங்களா அந்த மாதிரி ஒரு குண்டாவில் வந்துட்டு அந்த இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு அந்த பிளாஸ்டிக் பேப்பர்லாம் போட்டு அதை சீல் பண்ணிடுவாங்களா, நெருப்பு வச்சு அந்த சுத்தியும் காட்டி அதை சீல் பண்ணி அதையும் வந்துட்டு அதே மாதிரி வந்து புதைச்சி வைப்பாங்களாம். அப்படி வீரப்பனார் இறந்ததுக்கு அப்புறம் அங்கே சுற்றி வாழக்கூடிய அந்த மக்கள், அந்த மலை சார்ந்து வாழ மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வீரப்பனார் புதைச்சி வச்ச பணம் இங்கே இருக்கும் அப்படின்ட்டு வீரப்பனார் இறந்ததுக்கு அப்புறம் அந்த இடங்கள் எல்லாம் போய் தேடி பார்த்துருக்காங்க. அப்படி எவ்வளோ பேர் போய் தேடி பார்த்தோம் வீரப்பனாருடைய ஒரு ரூபாயை கூட யாராலையுமே எடுக்க முடியல அப்படிங்கிறதா வந்து நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்ன வரைக்குமே வீரப்பனாருடைய மகளும் சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு முகிலும் இவருன்னு சொல்லியிருக்காங்க, வீரப்பனாருடைய பணம் வந்துட்டு இன்னுமே அந்த காட்டுக்குள்ள வந்துட்டு புதைக்கப்பட்டிருக்கு, அரிசி பருப்புகள் வந்துட்டு புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு வீரப்பனாருடைய மகளும் அதுக்கப்புறம் வந்துட்டு முகிலும் வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஆனா இன்ன வரைக்குமே யாராலையும் அந்த பணத்தை கண்டுபிடிச்சி எடுக்கவே முடியல. இப்ப அந்த பணத்தை எடுத்தாலுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா பெருசா செல்லாது. ஏன்னா இப்ப வந்துட்டு நோட்டுங்கள்லாம் மாறிடுச்சு, அப்ப இருந்த பணம் வேற, இப்ப இருந்த பணம் வேற. ஸோ அந்த பணங்களை என்னதான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்தாலுமே வந்துட்டு அந்த பணங்கள் வந்துட்டு செல்லாது. ஆனா அரிசி பருப்புகள் வந்துட்டு புதைக்கப்பட்ட இடம் புதைச்ச இடத்துலயே இன்ன வரைக்குமே இருக்குமா.
வீரப்பனார் வந்துட்டு இப்போ ஒரு பொருட்கள் உள்ள வருது அப்படின்னா கிட்டத்தட்ட சில டைம் கம்மியாக வாங்குறான், சில டைம் வந்துட்டு நிறையா வந்து வாங்கிடுவாராம். ஒரு சில டைம்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட 40,000 அளவுக்கு வந்துட்டு உணவுப் பொருட்களை மட்டும் வாங்கியிருக்காங்களாம். அந்த 40,000 அளவுக்கு உணவுப் பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்பயே வந்துட்டு 40,000 ரூபாய்க்கு வாங்கினோம்னா நிறையா வரும். அந்த டைம்லாம் யோசனை பண்ணி பாருங்க எவ்வளோ பொருட்கள் வந்துட்டு உள்ள வந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் 20 பேருக்கு மேலே வந்துட்டு அந்த பொருட்கள்லாம் வந்துட்டு தூக்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படி தூக்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க தேவைக்கு ஏற்ப எடுத்து வச்சுக்கிட்டு மற்றது எல்லாமே வந்துட்டு அங்கங்கே புதைப்பாங்களாம். அப்படி புதைக்கும் போதுமே அவங்க ஏதாச்சும் ஒரு மிஷின்ல இருக்காங்க அப்படின்னா அந்த மிஷின் எங்க போய் முடியும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி தான் வந்துட்டு அந்த இடத்துல புதைச்சு வைப்பாங்களாம். அவங்க எந்த இடத்துல ரொம்ப நாள் தங்க போறாங்க அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி தான் அந்த இடத்துல வந்துட்டு புதைச்சு வைப்பாங்களாம். இப்போ அந்த ஆளுங்க வந்துட்டு அந்த பொருட்கள் எல்லாம் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு நான் இந்த இடத்துல இருக்கேன், இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்களாம். அந்த ஆளுங்க வந்துட்டு அந்த பொருட்களை வாங்கிட்டு வரும்போது வீரப்பனார் படை அந்த இடத்துல இருக்காதான், அந்த இடத்த விட்டு தள்ளி போயிருமா. அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த மான் மாதிரி கத்ததா இருக்கட்டும், அந்த கல் எடுத்து தட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தட்டி சமிகைகள் எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு வீரப்பனாரையே வந்து நெருங்க முடியுமா. கிட்டத்தட்ட ஒரு 4-5 அடுக்குக்கான அந்த தடைகளை தாண்டி தான் வந்துட்டு வீரப்பனாரியை சந்திக்க முடியுமா. நான் வந்துட்டு முன்னாடியே சொன்ன மாதிரி அப்படி கொண்டு வர ஆட்களை வந்துட்டு வீரப்பனார் சாதாரணமாக அனுப்பி விட்டுற மாட்டாராம். எத்தனை பேர் வராங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சரிசமமாக வந்துட்டு காசு கொடுத்து அனுப்புவாராம். வந்த உடனே அனுப்பி விட்டுருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு நாள் 2 நாள் தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு கறி விருந்து வச்சு நல்ல ஒரு ராஜ ஒரு கவனிப்போட தான் வந்துட்டு அவங்களை கவனிச்சு அனுப்பி வைப்பாராம். அவங்க கிளம்பி போகும் போதுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த காட்டில் வேட்டையான மாமிசங்களை வந்துட்டு பதப்படுத்தி வச்சிருப்பாங்க. அந்த மாமிசங்களா இருக்கட்டும், தேன்களா இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புவாராம், போய் பிள்ளைங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி அவங்களை சிறப்பாக கவனிச்சு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களை அனுப்பி விடுவாங்களாம். அவங்க வரும்போதுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பகல்ல வருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பகல்ல வர மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு காவல்துறையெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நைட்ல தான் அவங்களுடைய பயணத்தை வந்து மேற்கொள்வாங்களாம். அதே மாதிரி அவங்க ரிட்டன் வரும்போதுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நைட் டைம்ல தான் வருவாங்களாம். அப்படி நைட் டைம்ல வரும்போதுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேத்துக்குள்ளியாரும் அவங்க கூட இன்னும் 2-3 பேரும் வந்து அந்த காட்டோடைய எல்லை வரைக்கும் வந்து விட்டுட்டு போவாங்களாம். இப்போ அதுக்கப்புறம் அந்த பொருட்கள்ல என்னென்ன உள்ள வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோப்பு, ஷாம்பு, அதுவும் வந்துட்டு வீரப்பனார் வந்துட்டு மெடிமேக் சோப்பு தான் யூஸ் பண்ணுவாராம். அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வருவாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க அந்த காட்டுக்குள்ளே இருக்க ஏதாச்சும் அந்த வேப்பங்குச்சிலாம் உடச்சி பல்லே விளக்க மாட்டாங்களாம். அவங்க வந்துட்டு கோல்கேட் பேஸ்ட், கோல்கேட் ப்ரெஸ் தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்களாம். ஏன்னு வீரப்பனார்கிட்ட கேட்டப்போ இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள வந்துட்டு வேப்ப மரம் இருக்காது, அதனால வந்துட்டு எது நல்ல குச்சி எது விஷ குச்சி அப்படின்ட்டு நமக்கு தெரியாது, அதனால ஏதாச்சும் ஒரு குச்சை உடச்சி நம்ம பல்லு வலிக்கு நமக்கு ஏதாச்சும் உயிருக்கு ஆபத்து வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு அவர் வந்துட்டு அந்த கோல்கேட் பேஸ்ட் அதுக்கப்புறம் அந்த கோல்கேட் ப்ரெஸ்ஸை தான் வந்துட்டு உள்ள வர வச்சு யூஸ் பண்ணிக்குவாராம். அப்படி அவங்க பல்லு விளக்குற அந்த எச்சில கூட வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் துப்பிட மாட்டாங்களாம். அதை குழி தோண்டி அதுக்குள்ள துப்பி அதை மூடி விட்டு போவாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க காலையில ரெஸ்ட் ரூம் போறாங்க அப்படின்னா அந்த ரெஸ்ட் ரூமே வந்துட்டு எல்லா இடத்துலையும் போய் அவங்க பாட்டு உட்காந்து இருந்துட மாட்டாங்களாம். அவங்க போற இடத்துல போய் உட்கார இடத்துல ஒரு குழியை தோண்டி அந்த குழிக்குள்ள இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அது மண்ணை போட்டு மூடிட்டு வந்துருவாங்களாம். அந்த வாஷ் பண்ற தண்ணியுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிக்கனமா தான் வந்துட்டு அளந்து தான் கொடுத்து விடுவாங்களாம் தண்ணி இல்லாத இடத்துல. அப்படி அந்த தண்ணி எடுத்துட்டு போய் அவங்க வாஷ் பண்றாங்க அப்படின்னா அந்த தண்ணி ஊத்துனா தார தெரியுமில்ல, அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது மேல எடுத்து மண்ணள்ளி போட்டு வந்துருவாங்களாம், யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நுணுக்கமா வாழ்ந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாம அந்த காடுகளுக்குள்ள வர அவங்களுடைய ஸ்லிப்பர் இருக்குல்ல, அந்த பேரகானா நம்ம அந்த இடத்துல அந்த ப்ளூ மேல ஒயிட்டு அந்த மாதிரி வந்துட்டு ஒரு செருப்பு இருக்கும்ல, அந்த செருப்பு உள்ள வருது அப்படின்னா அவங்க அந்த செருப்பு வந்ததுக்கு அப்புறம் அதை நல்லா போட்டு தேய் தேய்னு தேய்ச்சி அதோடைய அந்த கிரிப்பெல்லாம் வந்துட்டு தேய்ச்சி எடுத்துருவாங்களாம். ஏன்னா எந்த ஒரு இடத்துலையும் நம்மளுடைய காலடி தடம் பதிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு நுணுக்கமா இருந்திருக்காங்க. இப்போ நம்ம வந்துட்டு அந்த புதைச்சி வச்சிருக்க அந்த பொருட்கள்லாம் வந்துட்டு பார்த்தோம். இப்போ நம்ம அப்படி இந்த பக்கம் பார்ப்போம். 36 வருஷங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏன் வீரப்பனாரை அந்த போலீஸ்காரங்களால பிடிக்கவே முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வீரப்பனார் எப்பயுமே அடர்ந்த ஒரு காட்டு பகுதிக்குள்ள தான் இருப்பாரு. இப்போ ஊர் எல்லையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டருக்குள்ள நல்லா அடர்ந்த ஒரு இடத்துக்குள்ள தான் வந்துட்டு அவர் வாழ்ந்துட்டு இருப்பாரு. ஆனா இந்த காவல்துறையெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு யானை வர வழியா சூஸ் பண்ணி போவாங்களாம். அந்த யானை வர வழியில போறாங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் தூரம் தான் போவாங்களாம், அதுக்கப்புறம் திரும்பி வந்துருவாங்களாம். காலையில 8 மணிக்கு கிளம்புறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் மட்டும் தான் காட்டுக்குள்ளேயே போவாங்களாம். அவங்க வந்துட்டு இந்த சாயந்தரம் ஒரு 3 மணி வாக்கெல்லாம் திரும்பி கேம்புக்கு வர ஆரம்பிச்சிருவாங்களாம். ஆனா இவங்க அந்த ஒரு 10-5 கிலோமீட்டர் மட்டும் தான் போயிருப்பாங்க. ஆனா வீரப்பனார் இருக்கிறது அந்தாண்ட 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் அந்தாண்ட அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள இருப்பாங்களாம். காவல்துறை நிறைய டைம் வீரப்பனை தேடி வரும்போது அவங்க வந்துட்டு அங்க இருக்க புதற்குள்ளேயே இருந்திருக்காங்க. அவங்க பேசிட்டு போதெல்லாம் கேட்டு சிரிச்சிருக்காங்க. அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த காவல்துறையில அந்த யானை போற பாதை, அதுக்கப்புறம் அந்த மனுஷங்களை நடமாடுற பாதையில தான் வந்துட்டு வீரப்பனாரை தேடி போவாங்களாம். ஆனா வீரப்பனார் வந்துட்டு எப்பயுமே அந்த மாதிரி பாதையை வந்துட்டு சூஸ் பண்ணவே மாட்டாராம். அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த முற்கள் இருந்தது, அந்த உனிமுள் இருந்தது, அந்த மாதிரி புதைக்குள்ளதான் வந்துட்டு பூந்து பூந்து போயிட்டு இருப்பாங்களாம். அதனாலேயே வந்துட்டு வீரப்பனாரை கண்டுபிடிக்கிறது பெரிய பெரிய ஒரு கஷ்டமா இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த காவல்துறையெல்லாம் போகும்போது நிறைய சத்தம் போட்டுக்கிட்டே போவாங்களாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுடைய பூட்ஸ் சவுண்ட், அதாவது ஷூவோடைய சவுண்ட் எல்லாம் வந்துட்டு கேட்குமா நல்லாவே. அதை வச்சே வந்துட்டு வீரப்பனாருடைய அந்த படை வந்துட்டு பதுங்கிருமா. அதனாலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா வீரப்பனாரை கண்டுபிடிக்கிறது பெரிய பெரிய கஷ்டமா இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். வீரப்பனார் வந்துட்டு ஒரு சில கொள்கைகளில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். இப்போ வந்துட்டு பிரபு ஒரு படத்தில் டைலாக் சொல்லியிருப்பார்ல, நான் கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த தப்புகளை நான் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி வீரப்பனார் வந்துட்டு அந்த மாதிரி சில கொள்கைகளை வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரப்பனாருக்கு எந்த ஒரு போதை பழக்கங்களும் இல்லை. சிகரெட் குடிக்கிறதா இருக்கட்டும், பீடி குடிக்கிறதா இருக்கட்டும், சாராயம் குடிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட பழக்கங்களுமே வந்துட்டு வீரப்பனார்கிட்ட இல்லை. அவங்க படையில இருந்தீங்க நிறைய பேர் வந்துட்டு சாராயம் காய்ச்சலாம் குடிச்சிருக்காங்களாம். அவங்களையுமே வந்து திட்டுவாராம், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, இந்த மாதிரி பண்ணிலாம் மாட்டிக்குவீங்க அப்படின்ட்டு அவர் நிறைய டைம் திட்டிருக்காராம். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து மாட்டி இருக்காங்களாம். ஸோ அதனால வந்துட்டு அவர்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமே இல்லை. ரெண்டாவது ஒரு விஷயம், அவருடைய மனைவியை தவிர வேற எந்த ஒரு பொண்ணையும் அவர் ஏறு எடுத்து கூட பார்த்தது இல்லையா. இப்ப பொண்ணுங்க அவர் நடந்து போயிட்டு இருக்கிற வழியில எதிர்க்கிறது வந்துட்டாங்க அப்படின்னா வீரப்பனார் அவங்கள பார்க்கவே மாட்டாராம். அதையும் மீறி பார்த்துட்டாரு அந்த வழியில வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு காசு கொடுத்து அனுப்பி விடுவாராம். அது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீரப்பனாரை இந்த இடத்துல பார்த்தேன் அப்படின்ட்டு நீங்க வெளியே போய் சொல்லிடக்கூடாது அப்படிங்கனால பாக்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு காசு எடுத்து கொடுத்துருவாராம். அது வந்து லேடிஸா இருந்தா ஜென்ஸா இருந்தா எல்லாத்துக்குமே வந்துட்டு காசை எடுத்து கொடுத்து விட்டுருவாராம். இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காரு. அவர்ல வந்துட்டு அதுல ஒரு சுயநலம் வந்திருக்கு, நம்மளை யாரும் காட்டி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது.
இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீரப்பனாருடைய அந்த உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், காசுகளாக இருக்கட்டும், இதை எல்லாத்தையுமே பதுக்கி வைக்கிற முறைகள். வீரப்பனாரை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம பேசிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு வீரப்பனாரை பற்றி இருக்கு. இப்போ நம்ம இந்த இதில் உணவுப் பொருட்களை எப்படி பக்குவப்படுத்தி வைப்பாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் பார்த்துருக்கோம். வீரப்பனை பிடிக்கிற அந்த தேடுதலில் இருக்கும் போது நம்ம தமிழ்நாட்டு பெண்களுக்கு நடந்த கொடுமை கொஞ்சம் நஞ்சமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதை வந்துட்டு என்னென்ன கொடுமைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் கிளம்புறேன். பாய். ருத்ரன் ஸ்குவாட். நீங்கள் இன்னும் இந்த ருத்ரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக வந்து சேரும். பாய்.